குடியாத்தம் அருகே கிணற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட பள்ளி மாணவனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த மேல்பட்டி லட்சுமியம்மாள்புரத்தைச் சேர்ந்தவர் விஷ்ணு. இவர் மேல்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்று வந்தார். இந்நிலையில் 2 நாட்களுக்கு முன்பு விஷ்ணு காணாமல் போன நிலையில் இது குறித்து அவரது பெற்றோர் மேல்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மற்றும் விஷ்ணுவின் உறவினர்கள் பல்வேறு இடங்களில் விஷ்ணுவை தேடி வந்தனர். இந்நிலையில் விஷ்ணு பயன்படுத்திய செல்போன் சிக்னலை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது அழிஞ்சிக்குப்பம் அருகே கடைசியாக சிக்னல் பதிவாகியிருப்பது தெரியவந்தது. இதை அடுத்து அந்த பகுதியில் போலீசார் மற்றும் விஷ்ணுவின் உறவினர்கள் தேடிய போது அங்கிருந்த விவசாய கிணறு ஒன்றில் விஷ்ணு சடலமாக மிதப்பது தெரியவந்தது. தீயணைப்புத்துறை உதவியுடன் சடலத்தை மீட்ட போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக வேலூர் அரசு அடுக்கம்பாறை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே விஷ்ணு இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மேல்பட்டி காவல் நிலையம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதனால் மேல்பட்டி பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.